எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and பெஸ்ட்டுங்க. YouTube channel பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டு தாங்க. எல்லாருமே இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம டெய்லியும் புது புது வீடியோ போடுவோம். அதில் விலையோடவே போடுவோம். உங்களுக்கு பயனுள்ள ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். அந்த மாதிரி நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆடிக்கு வந்து நிறைய ஆஃபர் போட்டிருக்கோங்க. நிறைய டிஸ்கவுண்ட் ரேட்டில் வந்து நல்ல ஆஃபர் போட்டிருக்கோம். அந்த டிஸ்கவுண்ட் ரேட்லேருந்து மறுபடியும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. இப்போ வாங்க, சரக்கு என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்துடலாங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஃப்ராக் வந்து 10 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 10 ரூபாயிலிருந்து நம்மள்ட்ட எல்லா பொருளுமே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இப்போ நம்ம புதுசாக என்ன டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபார்மல் ஷர்ட் பார்த்தீங்கன்னா 5 ஷர்ட்டு ஃப்ரீங்க. இந்த மாதிரி ஃபார்மல் ஷர்ட் வருங்க. 5000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 5 ஷர்ட்டு ஃப்ரீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து 10,000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா 10 ஷர்ட்டு ஃப்ரீங்க. 50,000 ரூபாய்க்கு வாங்கும்போது உங்களுக்கு 55 சட்டை ஃப்ரீ வருங்க. 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கும்போது உங்களுக்கு 115 சட்டை ஃப்ரீ வருங்க. இது வந்து பள்ளிபாளையம் பியூர் காட்டன் ஷர்ட்டுங்க. நல்லா ஹெவி குவாலிட்டி. இந்த மாதிரி ஆடிக்கு நம்ம டிஸ்கவுண்ட் ரேட்டில் தான் எல்லா சரக்கு வித்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுக்குறோம். பாருங்க, 5000 மறுபடியும் இருக்கா சொல்லிடுறேன். 5000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 5 ஷர்ட்டு ஃப்ரீங்க. 10,000 ரூபாய்க்கு 10 ஷர்ட்டுங்க. நீங்கள் எத்தனை ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறீங்களோ அத்தனை ஆயிரம் ரூபாய்க்கு அத்தனை ஷர்ட்டு உங்களுக்கு ஃப்ரீங்க. 50,000 ரூபாய்க்கு வாங்கும்போது 5 ஷர்ட்டு கூடுதலாக 55 சட்டை ஃப்ரீயாக தரேங்க. 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கும்போது நம்ம வந்து 115 சட்டை ஃப்ரீயாக தரோங்க. ஐட்டம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட A to Z எல்லா ஐட்டம் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா 10 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா அந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து ஃபேன்சி ஐட்டங்கள் நிறையா வந்திருக்குங்க. டிஸ்கவுண்ட் ரேட்டு தாங்க எல்லாமே வந்து ரொம்ப நெட் சீப் தாங்க. இதெல்லாம் 150 ரூபா பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 ரூபா தான் வருதுங்க. இவ்வளோ ஃபேன்சியாக வந்துருங்க. மாடல் வந்து நல்லா ஃபேன்சியாக வந்துடும். நீங்கள் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஆடி டிஸ்கவுண்ட் ஆஃபர் போடுறதுக்கு நல்லா செட் ஆகுங்க. மினிமம் பர்ச்சேஸ் வந்து நம்மள்ட்ட 5000 ரூபாய்ங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் GST, courier, packing, booking எல்லாமே உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த ஆப்ஷன் உங்களுக்கு பண்ணித்தரோம். உங்களால் வர முடியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம வந்து எல்லா ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் அதை ஃபார்வேர்ட் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு சரக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. மினிமம் பர்ச்சேஸ் வந்து 5000 ரூபாய்ங்க. சரக்கு உங்கள் ஊர் வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தாங்க. Packing free, booking free, GST free. உங்கள் ஊர் சேர்ந்து வர்ற வரைக்கும் டெலிவரி சார்ஜ் ஃப்ரீங்க. குரியராக இருந்தாலும் சரி, லாரி சர்வீஸாக இருந்தாலும் சரிங்க, தமிழ்நாடு முழுவதுமே ஃப்ரீயாகவே பண்ணி தரோங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா A to Z எல்லா ஐட்டம் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் ரூம் தாங்க. இங்கே சாம்பிள் தான் வச்சிருக்கிறோம். குடோனில் வந்து ஏகப்பட்ட சரக்கு இருக்குது. நீங்கள் 5000 ரூபாயிலிருந்து உங்களுக்கு எத்தனை லட்சம், 10 லட்சத்துக்கு வேணாலும் சரக்கு எடுத்துக்கலாங்க. எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரு நாள் டெலிவரி தாங்க. இன்னைக்கு சாயந்தரம் சரக்கு எடுத்தீங்கன்னா நாளைக்கு காலைல உங்க ஊருக்கு வந்துருங்க. பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பனியன் சட்டி, லுங்கி எல்லா ஐட்டம் இருக்குது. A to Z எல்லாமே பண்ணுறோம். ஃப்ராக்ல இருந்து நம்ம சின்ன குழந்தைகள்லேருந்து பிறந்த குழந்தைகள்லேருந்து எல்லா ஐட்டம் பண்ணுறாங்க. பிறந்த குழந்தையிலேருந்து பெரிய வரைக்கும் எல்லா ஐட்டம் பண்ணுறாங்க. A to Z எல்லா ஐட்டம் பண்ணுறாங்க. பாருங்க, எல்லாமே ஃபேன்சியான ஐட்டம் தான். ரேட் ரொம்ப சீப்புங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப்பான ரேட்டுங்க. 80 ரூபா, 90 ரூபா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயசு 2 வயசு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசு 6 வயசு பிள்ளைங்க அந்த மாதிரி போடுற மாதிரிங்க. பாருங்க, 80 ரூபா இருக்குது, 100 ரூபா இருக்குது, 75 ரூபா இருக்குது. நிறைய ஃபேன்சி மாடல்கள், நல்ல நல்ல கலெக்ஷனுங்க. ரொம்ப ரேட் நெட் சீப்பில் இருக்குது. எத்தனை கட்டு வேணாலும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆடி ஆஃபருக்கு நம்ம கடையில் சரக்கு போட்டிங்கன்னா ஃபுல்லாக செட் ஆகும் உங்களுக்கு. ஏகப்பட்ட டிசைன்ஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குதுங்க. நம்மள்ட்ட இல்லாத கலெக்ஷன் எதுவுமே இல்லைங்க. பிறந்த குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இருக்குங்க. மினிமம் பர்ச்சேஸ் வந்து 5000 ரூபாய்ங்க. உங்களுக்கு வந்து கொரியரு, ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு எல்லாமே ஃப்ரீங்க. உங்கள் ஊர் வந்து சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம வந்து பூராமே கேட்லாக் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் இது வர்றவங்க நேரில் வந்து எடுத்துக்கலாங்க. கடை காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் இருக்கும். நீங்கள் வந்து நேரில் வந்து எடுத்துக்கலாம். கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப்புங்க. அதாவது ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயே இருக்குது, நடந்து வர்ற தூரம் தான். காலையில் 8 மணிலேருந்து நைட் 10 மணி வரைக்கும் இருக்கும். வர முடியாதவங்க, நம்ம ரொம்ப லாங்கிலேருந்து வரோம் அப்படின்னு வர முடியாது எங்களால் அப்படின்றவங்க நீங்கள் வந்து உங்களுக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. நம்ம ஃபார்வர்ட் வாட்ஸ்அப்பில் ஃபுல்லாக மாடல் அனுப்பிச்சுடுவோம். நீங்கள் எது வேணுமோ அதை ஃபார்வேர்டு பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து புக்கிங் போட்டு விட்ருவோங்க. இன்றைக்கி போட்டோம்னா நாளைக்கு வந்துடுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே நாள் தான் டெலிவரி. உங்களுக்கு வந்து எல்லாமே ஃப்ரீ தாங்க. நீங்கள் எடுக்கிற சரக்குக்கு மட்டும் காசு கொடுத்தா போதுங்க. எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோங்க. ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சியான மாடல்கள் பாருங்க. இதெல்லாம் வெறும் டாப் மாடலுங்க. ஏகப்பட்ட டாப் இருக்குது. நல்லா நியூ மாடல், நியூ கலெக்ஷன் நிறைய இருக்குதுங்க. டாப்ல பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா டாப் வந்து ஸ்டார்டிங் ரேட் பாருங்க, வெறும் 35 ரூபாயிலிருந்து நம்ம கொடுக்குறோங்க. இது 35 ரூபா வந்து மிக்ஸ் டாப் தாங்க. இதில் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வரும். 49 ரூபா வந்து ஃப்ரெஷ்ஷுங்க. கட்டுக்கு 4 பீஸுங்க. 49 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டுக்கு. நல்லா செக்குடுக்கு, நல்லா கெட்டியான கிளாத்து, டபுள் கிளாத்துங்க. மெட்டீரியல் சூப்பராக இருக்கும். 49 ரூபா கொடுக்கறதுனால குவாலிட்டி கம்மியாக இருக்காதுங்க. இதில் வந்து செட் வைஸ் தான். கலருக்கு ஒரு செட்டில் 4 பீஸ் வரும், 6 பீஸ் வருங்க. 44 ரூபா, 99 ரூபா. இந்த மாதிரி கட்டிங் டாப்லாம் பாருங்க, 100 ரூபால் இருக்கு. 100, 105, 130, 3XL வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி இதில் பாருங்க, அம்பர்லா டாப் நம்மள்ட்ட வந்து 135 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்கே வந்து சாம்பிள் தான் வச்சிருக்காங்க. இது வந்து ஆஃபீஸ் ரொம்ப குடோன் இருக்கு. குடோன்ல ஏகப்பட்ட சரக்கு இருக்கு. உங்களுக்கு ஒரு மாடலில் 100 கட்டு வேணாலும் கிடைக்குங்க. இதெல்லாம் பாருங்க, எல்லாமே எல்லாமே ஆஃபர் ரேட்டு தாங்க. எல்லாமே டிஸ்கவுண்ட் ரேட்டு, எல்லாமே ஆஃபர் ரேட்டு தான். நிறைய மாடல் இருக்கு. நைட்டிஸ் இருக்கு, எல்லா ஐட்டம் இருக்கு. A to Z எல்லா ஐட்டம் இருக்கு. டாப்ல பாருங்க, எல்லாமே ஃபேன்சி அம்பர்லா டாப் தான். எல்லாம் விலை கம்மி தான். இது எல்லாமே ஃபேன்சி டபுள் எக்ஸ்எல் எல்லாம் ஃபேன்சி மாடல் தான். நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து எல்லாமே கட்டுக்கு 4 பீஸ் வரும், 6 பீஸ் வருங்க. உங்களுக்கு மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்க. 5000 ரூபாய் இருந்து நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ தாங்க. இதெல்லாம் பாருங்க, எல்லாம் வெஸ்டர்ன் வந்து உங்களுக்கு மாடலுங்க. வெஸ்டர்ன் மாடலு, ஆலியா கட்டு. இதெல்லாம் பாருங்க, புது மாடல் ஆலியா கட்டுங்க. இதெல்லாம் பாருங்க, 450 ரூபா பீஸ் நம்ம ஆடி டிஸ்கவுண்ட்ல 299 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோங்க. சீப்பான ரேட்டுங்க. உங்களுக்கு பாருங்க, ரொம்ப சீப்பான ரேட். இந்த பாருங்க, இந்த செட்டு 180 தான். இது பாருங்க, நயாரா உங்களுக்கு 299 ரூபா தான். இதெல்லாம் சேம் கிளாத்ல பேண்ட் வந்து 450 ரூபா பீஸ் தான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டுங்க. பாருங்க, இதெல்லாம் நிறைய மாடல், நிறைய கலெக்ஷன் இருக்கு. அதே மாதிரி ஆஃப் டாப் இருக்கு ஃபுல்லா. பாருங்க, ஆஃப் டாப் ஃபுல்லா இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ஸ் ஐட்டம்ங்க. ஜென்ஸ் ஐட்டம் பார்த்தீங்கன்னா shirt, pant, A to Z எல்லாமே இருக்குங்க. ஷர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. வெறும் 80 ரூபாயிலிருந்து நம்மகிட்ட வந்து ஷர்ட்டு ஸ்டார்ட்டுங்க. பாருங்க, இந்த ஷர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபா தாங்க. இண்டிகோ செக்குடுங்க, வெறும் 80 ரூபா தாங்க இந்த ஷர்ட்டு. இதில் கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குங்க. இந்த மாதிரி லைக்ரா செட்டு 80 ரூபா தாங்க. இதில் கலர்ஸு டிசைன்ஸு நிறையா இருக்குது. பாருங்க, எல்லா ரேஞ்சிலையும் இருக்குங்க. 100 ரூபா, 110 ரூபா, 115 ரூபா, 120, ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. ஷர்ட்டில் ஃபுல்லாக இருக்குங்க. ஷர்ட்டாக காட்டுங்க ஃபஸ்ட்டு. ஷர்ட்டில் பூரா நிறைய மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாம் சாம்பிள் தான் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு கட்டு வந்து பேக்கிங் இந்த மாதிரி வந்துடும். ஒவ்வொரு பேக்கிங்குமே இந்த மாதிரி வந்துடும். 6 பீஸுங்க பேக்கிங்க்கு. தனிப்பட்ட சைஸாக வேணாலும் வாங்கிக்கலாம். M, L, XL, XXL எல்லா சைஸ்லேயும் வந்துடும். லைக்ரா ஷர்ட் இருக்குது, பிளைன் லைக்ரா இருக்குது, எல்லாமே இருக்குங்க. எல்லாமே சீப்பான ரேட்டு தான் உங்களுக்கு. எல்லாமே டிஸ்கவுண்ட் ரேட்டு தாங்க. உங்களுக்கு 5000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 5 ஷர்ட்டு ஃப்ரீங்க. 10,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 10 ஷர்ட்டு ஃப்ரீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து 50,000 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு 55 ஷர்ட்டு ஃப்ரீயாக வருங்க. 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 110 ஷர்ட்டு ஃப்ரீயாக வருங்க. இது பாருங்க, அதே மாதிரி தான் டிஷர்ட் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது பாருங்க. சின்ன குழந்தைகள் இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஜீன்ஸ் ஷர்ட் இருக்குது. டிஷர்ட் பூரா ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. நம்மகிட்ட இல்லாத ஐட்டம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொரு பீஸ் சாம்பிள் தான் போட்டு வச்சிருக்கோம். எத்தனை மாடல் எத்தனை கட்டு வேணாலும் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பாருங்க, லோயர் இருக்குது ஃபுல்லாக. லோயரு, பர்முடாஸு இந்த மாதிரிலாம் ஃபுல்லாக இருக்குது. ரேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 43 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க நம்மள்ட்ட. லைக்ரா லோயர் ஷார்ட்ஸு 43 ரூபா தாங்க. சீப்பான ரேட்டு தாங்க, அதிகமான ரேட்லாம் இல்லைங்க. ரொம்ப கம்மியான ரேட்டு உங்களுக்கு. எல்லாமே ரொம்ப சீப்பான ரேட்டு தான் பாருங்கள். ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. இந்த பார்க்குறவங்க இந்த சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லி வீடியோ நம்ம தொடர்ச்சியாக போடுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் பேண்ட்டு, லைக்ரா பேண்ட்டு எல்லாமே இருக்குதுங்க. அதாவது நம்மள்ட்ட வந்து எல்லா சைஸுமே கிடைக்குங்க. 40 சைஸ் வரைக்கும் கிடைக்கும் பாருங்கள். 38, 40 லைக்ரா பேண்ட்டில் இருக்குது. 28 ஸ்டைலில் ஆரம்பிச்சு நான் எனக்கே 36 சைஸுங்க. என்னோட பெரியவங்க 40 சைஸ் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குங்க. எல்லாருக்குமே சைஸ் இருக்குது. சட்டையில் அப்படித்தாங்க, M, L, XL, XXL அந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் பேண்ட் இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட் இருக்குது. இந்த மாதிரி மும்பை ஜீன்ஸுங்க வெறும் 250 ரூபா தாங்க. பார்த்தீங்கன்னா இதில் அப்படித்தான் 40 சைஸ் வரைக்கும் இருக்குங்க. வெறும் 250 ரூபா தாங்க. காட்டன் பேண்ட்லாம் 120 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லா ரேஞ்சிலையும் இருக்குங்க உங்களுக்கு.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஐட்டம் நிறையா இருக்குதுங்க. பாய்ஸ் எல்லாம் சாம்பிள்லாம் இங்கே போட்டிருக்கோம். பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ஸ்டாக் இருக்குங்க. பேண்ட் ஷர்ட்டு, ட்ரௌசர் செட்டு நம்மள்ட்ட எல்லாமே செட்டாக வேணா கூட கிடைக்குங்க. 5 வயசு வரைக்கும் செட்டு வந்துருங்க. பிறந்த குழந்தையிலேருந்து 5 வயசு வரைக்கும் செட்டு வந்துருங்க. இந்த ஷர்ட்லாம் பாருங்கள், உதாரணத்துக்கு 26 டு 36ங்க, வெறும் 40 ரூபா தாங்க. அருமையாக இருக்கும் ஷர்ட்டு, வெறும் 40 ரூபா தாங்க இதனோட ரேட்டு. தனி ஷர்ட்டு, தனி பேண்ட்டு, செட்டு வைஸு எல்லாமே கிடைக்குங்க. A to Z எல்லா ஐட்டமும் கிடைக்குங்க. இல்லாத ஐட்டம் எதுவுமே இல்லைங்க, எல்லா ஐட்டமும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பனியன் ஷர்ட்டுக்கு, திருப்பூர் ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் பாருங்கள். நம்ம ரொம்ப சீப்பாக தான் கொடுக்குறோம் பாருங்கள். 20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் அருமையான எக்ஸ்போர்ட் கிளாத்துங்க. வெறும் 20 ரூபா தாங்க. 20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பாருங்கள், எல்லா சைஸுக்கு இருக்குது. அதே மாதிரி கை வச்சது இருக்குது. 27 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க கை வச்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜாப்ல சின்ன குழந்தைக்கு இந்த மாதிரி ஜாப்ல இருக்குது, செட்டுக்கு இருக்குது. இந்த மாதிரி பர்மடாஸ், தனி பர்மடாஸ்க்கு இருக்குது. இங்கே காட்டுங்க, தனி பர்மடாஸு, பேண்ட்டு, சின்ன குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே பேண்ட்டு, டவுசர் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. நம்ம எல்லா கேட்லாக்கும் போட்டு விடுவோம். நீங்கள் வந்து எல்லா கேட்லாக்கும் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு பார்த்துட்டு எது வேணுமோ அதை ஃபார்வேர்டு பண்ணி விட்டீங்கன்னா நம்ம உடனே அனுப்பிச்சி விட்ருவோங்க. உதாரணத்துக்கு இன்றைக்கி அனுப்பிச்சி விட்றோம்னா நாளைக்கு காலைல வந்து சேர்ந்துருங்க. எஸ்டி கொரியரில் உங்களுக்கு போட்டு விட்ருவோம். ஃப்ரீயாகவே வந்து சேர்ந்துருங்க. நாங்களே பணம் கட்டிடுவோம். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் போட்டாலும் ஃப்ரீயாகவே பண்ணி விட்ருவோங்க. மினிமம் பர்ச்சேஸ் 5000 ரூபாய்ங்க. 5000 ரூபாயிலேருந்து நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாங்க. நேரில் வர்றவங்க நேரில் வாங்க. நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. மறுபடியும் ஆஃபர் சொல்லிடுறேன் உங்களுக்கு. 5000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு 5 ஷர்ட்டை ஃப்ரீங்க. Gents shirt, Pallipalayam cotton shirt. 10,000 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு 10 ஷர்ட்டு ஃப்ரீங்க. 50,000 ரூபாய்க்கு வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு வந்து 55 ஷர்ட்டு ஃப்ரீங்க. 1 லட்ச ரூபாய்க்கு எடுக்கிறவங்களுக்கு 115 ஷர்ட்டு ஃப்ரீங்க. நன்றிங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.